அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் படிக்கவிருக்கின்ற கிதாப் உம்தத்துஸ் ஸாலிக் உத்தத்து நாசிக் என்ற கிதாபை படிக்கவிருக்கிறோம். கிதாபில் இஸ்லாமில் ஐந்தாவது கடமை ஹஜ் என்ற இந்த தலைப்பினின் கீழ் பாடம் 172வது பாடம் தவாஃப் எப்படி செய்ய வேண்டும் என்ற இப்பாடத்தை சென்ற 171வது பாடத்தில் நாம் அதை கண்டு கொண்டிருக்கிறோம். பாடத்திலிருந்து அதனுடைய சில பகுதிகள் இந்த பாடத்திலும் நாம் காணவிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா படிக்கின்ற கல்வியில் மென்மேலும் அல்லாஹு தாலா நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த கல்விகள் எவ்வித இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். நமது ரகீப் அறக்கட்டளைக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் ரகீப் அதனுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸினுடைய டீட்டெயில்ஸ் இங்கே வழங்கப்பட்டு இருக்கின்றன. QR scan செய்து பணம் அனுப்ப விருப்பம் படைத்தவர்களும் இதன் வழியாக அனுப்பலாம். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக்கொள்வோம், இந்த இலக்கணத்தில் பயணிப்போமாக. இப்பொழுது பாடத்திற்கு சொல்வதற்கு முன்பதாக பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை இப்பொழுது நாம் காணுவோம். தவாஃப் எப்படி செய்ய வேண்டும், எந்தெந்த இடங்களில் என்ன துஆ ஓத வேண்டும் என்பதை தெளிவாக சென்ற பாடத்தில் 171வது பாடத்திலே நாம் கண்டோம். அதில் கொஞ்சம் சில விஷயங்கள் மட்டும் மீதம் இருக்கின்றன. இப்பாடத்தில் 172வது பாடத்தில் அதை பற்றி கொஞ்சம் சிறிது பார்ப்போம். கொஞ்சம் அதை அடுத்து தவாஃபினுடைய வாஜிபாத்துகளில் 7 இருக்குது. அதில் 5ஐ மட்டும் இப்பாடத்தில் ஆசிரியர் அவர்கள் பேசுவதை நாம் காணலாம். மீதி 2ஐ 173வது பாடத்தில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அவருடைய கல்வி பயணத்தில் மேலும் வளர்ச்சியை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ 171வது பாடத்தை 72வது பாடத்தை இப்பொழுது நாம் படிக்கவிருக்கிறோம். அப்போ 172வது பாடத்தை இங்கிருந்து நாம் துவங்கவிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த கல்வி பயணத்தில் பரக்கத்தை செய்வானாக. எனவே ஃபஇன் ராம ஸஅய, அந்த முதல்ல என்ன செய்ய இர்திபாவும் செய்யலாம், அது மாதிரி ரமலும் செய்யலாம். இது எப்போ அப்படின்னா சஇ எந்த தவாஃபிலே அடுத்து வருமோ அதில் தான் ரமலி இர்திபா செய்கிறது சொன்னது. இப்போ அந்த சூரத்தை சொல்கிறார், ஃபஇன் ராம ஸஅய, சஐயை அவர் நாடினால் அந்த அந்த தவாஃப் செய்யக்கூடியவர் ஹாஜி ஆகிப தவாஃபில் குதூமி, அதாவது பிரயாணத்திலிருந்து ஊர்லேருந்து வந்த உடனே செய்வாங்க இல்லையா, குதூமுடைய தவாஃப், வருகையினுடைய தவாஃப். குதூம்னா வருகை.
புதிதாக வருகிறார் மக்காவின் பக்கம், அந்த வருகையினுடைய அந்த தவாஃபிற்கு பிறகு சஈ செய்ய நாடினால் ஃபஅலஹுமா அந்த ரமலையும் இல்திபாவையும் இந்த ரெண்டையும் அவர் செய்வார். சை செய்ய நாடினார் தவாஃப் குதூமுக்கு பிறகு. நாடலை அப்படின்னா பின்னாடி செய்யலாம் தாராளமாக. ஒயின் ராம அகிப தவாஃபில் இஃபாலா, அவர் தவாஃப குதூமை செஞ்சுட்டு உடனே மற்ற காரியங்களை நம்ம செஞ்சுக்கலாம். எப்போ தவாஃபை இஃபாதா செய்வோமோ அப்போ நம்ம அதை பிற்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி எண்ணினால் அதையும் செய்யலாம். அதான் சொல்கிறார், ஒயின் ராமஹு அந்த சையை அந்த நாடினால் ஹாஜி அகிப தவாஃபில் இஃபாதா, கடமையான அந்த தவாஃப்க்கு பிறகு பின்ன நாம தவாஃபுல் இஃபாலா சாரி கடமையான அந்த இஃபாலாவுடைய தவாஃபுக்கு பிறகு நாம் அந்த சையை அவர் சையை செய்ய நாடினால் இப்போ என்ன செய்யலாம்? அஹரஹுமா, அந்த ரமலையும் சையும் அவர் பிற்படுத்துவார். இலைஹி, அந்த தவாஃபுல் இஃபாலா செய்யும் வரை அவர் பிற்படுத்துவார். வயகூலு, மேலும் அவர் சொல்லுவார், பி ரமலிஹி, அவருடைய அந்த அவருடைய விரைவான அந்த செய்யக்கூடிய முதல் மூன்று சுற்று, அதான் ரமல், அந்த முதல் மூன்று சுற்றிலே ரமலிலே அவர் இப்படிப்பட்ட துவா, இப்படி இந்த துவாவை கேட்பார், ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஜஅல்ஹு ஹஜ்ஜம் மப்ரூரன், அல்லாஹும் இறைவா, இஜஅல்ஹு இந்த சஇ என்னும் இந்த அமலை ஆக்கு காரணமாக ஹஜ்ஜம் மப்ரூரன், ஹஜ்ஜு மப்ரூரான ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக இதன் மூலமாக இந்த சஇ மூலமாக எனக்கு ஆக்கி கொடு. வசஅயம் மஷ்கூரன், நன்றி செய்யப்படக்கூடிய அந்த சஐயாக இந்த சஐ நீ ஆக்கி கொடு, இந்த அமலை, இந்த ஹஜ்ஜினுடைய அமலை. வதம்பம் மக்ஃபூரன், மேலும் இந்த ஹஜ்ஜுடைய அமலில் பாவம் மன்னிக்கப்படக்கூடிய அந்த பாவ பரிகாரமாக இந்த ஹஜ்ஜினுடைய இந்த அமலை ஆக்கி வை. வயம்ஷி அலா மஹ்லிஹி, அந்த ஹாஜி செல்வார் நடந்து அந்த தவாஃபில் தாமதத்தின் மீது, அதாவது தாமதமாக நடந்து செல்வார். ஃபில் அர்பஅத்தில் அகீரத்தி, முதல் மூன்று சுற்றில விரைவாக செல்லணும், கடைசி நான்கு சுற்றிலே, ஏன்னா இந்த நான்கு சுற்றிலே அந்த ஹாஜி தாமதத்தின் மீது, அதாவது தாமதமாக நடந்து செல்வார். வயகூலு, அவர் தாமதமாக நடந்து செல்லும்பொழுது அவர் துஆ ஓதுவார், சொல்ல வேண்டும். ஃபீஹா, அந்த கடைசி நான்கு சுற்றிலே அவர் சொல்வார், ரப்பிக்ஃபிர், இறைவா என்னை, எனது ரப்பே என்னை மன்னித்திடு, வரஹம், என் மீது கிருபை காணித்திடு, வஅஃபு, என நீ மன்னிச்சிரு, அம்மா தஅலமு, எந்தெந்த குற்றங்கள்லாம் என்னிடத்திலே என் அறியாமல் இருக்கிறதோ, நீ அறிகிறாயோ எந்த தவறுகளை எல்லாம், அந்த அனைத்து தவறுகளை தொட்டு மன்னிச்சிரு.
இன்னக்க நிச்சயமாக நீ அந்தல் அஅஸ்ஸுல் அக்ரமு, நீதான் மிக கண்ணியமானவன், நீதான் கண்ணியமுடையவன், நீதான் மிக சங்கையாளன். அஅஸ்னா கண்ணியமுடையவன், அக்ரம்னா மிக சங்கையாளன். ரப்பனா, இது குர்ஆன்ல வந்து துவா, எங்களை பரிபாலிக்கக்கூடிய இரட்சகனே, ஆத்தினா எங்களுக்கு கொடு, ஃபித்துன்யா உலக வாழ்விலும், ஹசனத்தன் நன்மையை கொடு, ஒஃபில் ஆஹிரத்தி மறுமையிலும் ஹசனத்தன் நன்மையை கொடு, வக்கீனா எங்களை பாதுகாத்திரு, அதாபன்னார் நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்திடு. வயுகப்பிலுல் அல் ஹஜரல் அஸ்வத ஃபி அல் ஹஜரல் அஸ்வத ஃபி குல்லி தௌஃபத்தின், ஒவ்வொரு சுற்றிலேயும் ஹஜர் அஸ்வது கல்லை அவர் முத்தமிட வேண்டும். ஹஜர் அஸ்வது கல்லிலிருந்து இடதுபுறமாக அவர் இடதுபுறமாக தவாஃபை ஆரம்பிப்பார். காபாவை வலதுபுறமாக ஆக்கி அந்த முறையை நம்ம மேலே சொன்னோம். அதிலிருந்து தொடங்குவார், அதன் பக்கமே முடிப்பார். ஹஜர் அஸ்வது பக்கம் எப்போ முடிப்பாரோ, அடுத்து சுற்ற துவங்குவாரோ, துவங்குவதற்கு முன்னாடி ஹஜர் அஸ்வதை முதல்ல எப்படி முத்தமிட்டு ஆரம்பித்தாரோ அது மாதிரி மீண்டும் ரெண்டாவது தவாஃபில் ஒவ்வொரு சுற்றை ஆரம்பிக்கும் பொழுதும் அவர் முத்தமிடுவார். ஒக்கதா அவ்வாறே எஸ்தலிமுல் யமானிய, ஹஜர் அஸ்வதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ருக்குனை யமானியையும் அவர் கையால் தொடுவார், வாயால் முத்தமிடக்கூடாது. ஒஃபில் அவுத்தாரி ஒற்றை படைகளிலே 7 சுற்றுல ரெண்டாவது சுற்றுல அது வலியுறுத்தப்பட்ட சுன்னத்தல்ல, மூணாவது சுற்றுல முதல் சுற்று, மூணாவது சுற்று, ஆனால் அஞ்சாவது சுற்று, ஏழாவது சுற்று, இந்த அவுத்தார்களிலே ஒற்றை படைகளிலே ஒற்றைப்படையான சுற்றுகளிலே ஆக்கது முஅக்கதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, கண்டிப்பாக அதை கையை தொடணும் ருக்குனல் யமானியே என்று. ஃபஇன் அஜஸ அது மாதிரி ஃபஇன் அஜஸ அவர் இயலாமல் ஆகினால் அன் தக்பீலிஹி அந்த ருக்குன, அதாவது ஹஜர் அஸ்வது கல்லை இங்கே தக்பீல வந்து ருக்குனை யமானி தக்பீல் செய்யக்கூடாது இல்லையா, தொடதானே செய்யணும். அதனால் அந்த ருக்குன ஹஜர் அல் அஸ்வது கல்லை முத்தமிடுவதை தொட்டும் இயலாமல் ஆகிவிட்டால், ஹியுடைய தமீர் ஹஜர் அஸ்வது கல், லிஸஹ்மத்தின் நெருக்கடியின் காரணமாக, அவு அல்லது ஹாஃப அவர் பயந்தால் அஞ்சினால், ஐயுதியன்னாச மக்களுக்கு அவரால் தொல்லை ஏற்படும், அவர் தொல்லை கொடுக்கக்கூடிய அந்த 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 நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை, அவர் தொல்லை கொடுக்கக்கூடிய மக்களுக்கு அவர் தொல்லை கொடுக்கக்கூடியவராக ஆகிவிடுவார் என்பதை அவர் அஞ்சினால், இஸ்தலமஹு அந்த ஹஜர் அஸ்வது கல்லை அவர் தொட வேண்டும், பியதிஹி அவருடைய கரத்தை கொண்டு, வகப்பலஹா அந்த கரத்தை அவர் முத்தமிடுவார். ஹஜர் அஸ்வத் கல்லை மட்டும்தான் உதட்டை வச்சு முத்தமிடணும், ருக்குனுல் யமானியும் முத்தமிடக்கூடாது உதட்டை வச்சு. ஆனால் கை தொட்டு முத்தமிடலாம் ருக்குனுல் யமானியை. இது சொல்றது இப்போ ஹஜர் அஸ்வத் கல்லை தான். ஏன்னா ஹஜர் அஸ்வத் கல்லை முத்தமிட்டே ஆக வேண்டும் ஒரு சுற்றிலேயும். இப்போ இன் அஜஸ, அவர் கையை வச்சு தொடுறது கூட அவர் இயலாமல் ஆகிவிட்டால் ஹஜர் அஸ்வத் கல்லை அப்படின்னா கூட்டத்தின் காரணமாக, நெருக்கடியின் காரணமாக, அல்லது மக்களுக்கு தொல்லை ஏற்பட்டுற, மக்களை மிதிச்சுட்டு போகணும், தள்ளிட்டு போகணும், அதனால் பிற மக்கள் பாதிக்கப்படுவார்கள், ரெண்டு காரணம் சொன்னார் இல்லையா? இந்த நிலையில அவர் இயலாமல் ஆகிவிட்டால் அந்த ஹஜர் அஸ்வத் கல்லை தொடுவார். பி அசா, அவரிடத்தில் இருக்கக்கூடிய குச்சி அசா கம்பை வச்சு, வகப்பலஹா இன்னும் அந்த அசா கம்பை முத்தம் கொள்ளுவார், முத்தமிடுவார். இன் அஜஸ, அசா கம்பை நீட்டுறது கூட அங்கே இடம் இல்லை, அதனால் மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றால் அந்த அசா கம்பை கொண்டு தொடுவது கூட அவர் தொடுவதை கொண்டும் இயலாமல்லாகிவிட்டால் அஷார அவர் சைக்கினை செய்வார். இலைஹி அந்த ஹஜர் அஸ்வது கல்லின் பக்கம், பியதிஹி அவருடைய கரத்தால் சைக்கினை செய்வார். ஏன்னா இப்போ இது ஒரு மசாயில நம்ம படிச்சிட்டோம். அடுத்து வாங்க நம்ம படிக்கலாம். வஹுனா, இப்போ இதுங்கள இந்த இடத்தில் தகீகத்துன் ஒரு நுட்பமான ஒரு விஷயம் இருக்கின்றன. தகீகத்துன் நுட்பமான ஒரு விஷயம் இருக்கின்றன. வஹுவ அது என்ன அந்த நுட்பமான விஷயம்? அன்ன பிஜிதாரில் பைத்தி, பைத்துல்லா கஅபா ஷரீஃபினுடைய அந்த சுவற்றை கொண்டுதான், சுவற்றோடுதான் ஷாதர்வான் என்னும் அந்த கீழ்த்தளத்தினுடைய அந்த பகுதி அமைந்திருக்கின்றன. அந்த ஷாதர்வான் என்ற அந்த பகுதி அந்த மக்காவினுடைய சுவற்றினுடைய அந்த அகலத்தை விட்டு வெளியான ஒரு பகுதி தான் ஷாதர்வான். ஏன்னா கொஞ்சம் மக்காவினுடைய அந்த சுவற்றை விட்டும் அகண்டு இருக்கும், கொஞ்சம் வெளியில் இருக்கும் அந்த ஷாதர்வான்கிற பகுதி. ஆனால் சேர்ந்து இருக்கும் அதனுடைய கீழ் அமைப்பு. எப்படி கசுஃபதி சுஃபா என்ற இடத்தை போல, ஒ ஜலாகத்தி ஜலாகத் என்றும் இடத்தை போல. ஏன்னா ஜலாகத் சுஃபாங்கிறது ரெண்டு இடம் இருக்குது. சும்மியத் பிதாலிக்க, இதை கொண்டு பேரிட்டிருக்கா இல்லையா? அன்னர் ரஜுல இதா வலஅ ரிஜ்லஹு அலைஹா லம் தஸ்புத். அந்த ஏன் இதை கொண்டு பேரிடப்பட்டுச்சு அப்படின்னா ஷாதர்வான் சொல்லி அவருடைய காலை அந்த ஷாதர்வான் மீது வைத்தால் லம் தஸ்புத் தரிபடாது. ஃபதஸ்லுகு லி மைலானிஹா, அது சாய்ந்திருப்பதின் காரணமாக அது வழுக்கும். அதனால ஜலாக்கான்னு சொல்லி ஜலாக்காவுக்கு பேர் வச்சது. அதாவது சும்மியத்துங்கிறது இருக்கு இல்லையா, எங்கே இருக்குது? நம்பர் எத்தனை? டக்குன்னு போயிருச்சு. 2, நம்பர் 2. சும்மியத் பிதாலிக ஜலாக்காங்கிறது பேரை கொண்டு பெயரிடப்பட்டது. லி அன்னர் ரஜுல, ஏன் அப்படின்னா ஒரு மனிதர் இதா வலா ரிஜ்லஹு அவருடைய காலை வைத்தால் அலைஹா அந்த ஜலாக்கா என்ற இடத்தில் மீது லம் தரிபடாது. ஏன்னா ஃபத்தசுலுக்கு அது சாய்வாக இருக்கிறது, அது கொஞ்சம் வழுக்கும். அப்படி கால் வச்சா லிமைலானிஹா அந்த ஜலாக்காங்கிற இடம் சாய்வாக இருப்பதின் காரணமாக, சற்று சாய்வாக இருப்பதின் காரணமாக வழுக்கும். அதனால் அங்கே பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியாது. அதனால் ஜலாக்கா. ஏன்னா ஜல்லாக்காவா ஜலாக்காவா அந்த இடத்த பார்த்தா தெரியும். ஏன்னா ஜலாக்கா அந்த இடத்துல என்ன செய்ய முடியாது. ஜல்லாக்கா ஜல்லாக்கா ஜலாக்கா இல்லை ஜல்லாக்கா, ஜல்லாக்காவை போல அந்த இடத்துக்கு பேர் ஜல்லாக்கா. கால் வச்சா வழுக்குமா. சுஃபா என்ற இடத்தை போல அங்கே போனால் தெரியும். அந்த ரெண்டு இடமும் காபால பக்கத்தில் இருக்குது அந்த பகுதி. அந்த பகுதி மாதிரி ஷாதர்வான் இருக்குமா, கொஞ்சம் வளைவில் இருக்குமா. ஒஹுவ இங்கே ஷரகல சொன்னார் அது வெளியில் இருக்குன்னு சொல்லி. ஆனால் முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி என்ன சொல்கிறாங்கன்னா ஒஹுவ அந்த ஷாதர்வான்ங்கிற அந்த பகுதி மினல் பைத்தி பைத்துல்லாவில் தான் இருக்குது. பைத்துல்லாவோட சேர்ந்த பகுதி தான் ஷாதர்வான்கிற பகுதி. ஆனால் ஷரகல வெளியாக இருக்குங்கன்னார். ஏன்னா இந்த ஷாரி ஆனால் ஆசிரியர் சொல்கிறாங்க அதுவும் ஷாதர்வான்கிற பகுதி, ஹுவாவுடைய எல்லாமே ஷாதர்வான், ஷாதர்வான்கிற அந்த பகுதி மினல் பைத்தி பைத்துல்லாவோடு சேர்ந்துதான் இருக்கும். இந்த தக்பீலில் ஹஜரி, அப்போ ஹஜருல் அஸ்வதை முத்தமிடக்கூடிய அந்த இடத்தில் யகூனு ரஅசு தலை, அந்த ஹாஜியனுடைய தலை, தவாப் செய்கின்ற நபரினுடைய தலை ஆகியிருக்க வேண்டும். ஃபி ஹவா இஸ் ஷாதிர்வான், ஷாதிர்வான் என்ற அந்த இடத்தினுடைய சாய்விலேயே ஆயிருக்க வேண்டும். கொஞ்சம் சாஞ்சிருக்கணும், அதை விட்டு வெளியாக இருக்கக்கூடாது. இப்போ எஜிபு எனவே அவசியமாக ஆகும். ஐ யுசப்பித்த கதமைஹி அவருடைய ரெண்டு பாதங்களையும் அவர் ஸ்திரமாக தரிப்படுத்தி வைத்தல் அவசியமாக ஆகும். இலா ஃபராகிஹி மினத் தக்பீலி ஹஜர் அஸ்வதை கல்லை முத்தமிடுவதிலிருந்து அவர் அதிலிருந்து விடுதலை பெறும் வரை அவருடைய காலை அந்த சாதர்வான்கிற பகுதிகளை ஸ்திரமாக வச்சிருக்கணும். வயஅத்ததிலு மேலும் அந்த இடத்தில் நின்ற நிலையிலேயே அப்படியே முத்தமிட்டுட்டு எழுந்திருப்பார் சமமாக. யாத்திதால் எப்படி ருக்குள்ள ருக்கு செய்துட்டு யாத்திதாலுக்கு வர்றாங்களே, நிற்க வேண்டும். ருக்குவிலிருந்து குனிந்ததிலிருந்து எழுந்து நிற்க, ஹஜர் அஸ்வதுகளை முத்தமிட்டு எழுந்து நிற்க வேண்டும் தன் தலையை.
நிற்க வேண்டும். சும்ம பஅத ذلك, பிறகு அதற்கு பிறகு, அந்த முத்தமிட்டு எழுந்ததற்கு பிறகு யமுர்ரு, அந்த தவாஃப் செய்யக்கூடியவர் நடப்பார், கடப்பார். ஃபஇனின் தஃபலத் ஃபஇனின் தகலத் கதமாஹு, அவருடைய தவாஃப் செய்யக்கூடியவரோட ரெண்டு பாதங்களும் ஃபைனின் தகலத் கதமாஹு, ரெண்டு பாதங்களும் அது நகன்று விட்டால், அகன்று விட்டால், விலகி விட்டால், இல ஜிஹத்தில் பாபி, அந்த காபாவினுடைய அந்த வாசலினுடைய திசையின் பக்கம் சற்று விலகிவிட்டால், ஷாதர்வான்கிற அந்த பகுதியிலிருந்து அவருடைய கால் கொஞ்சம் விலகிவிட்டால், ஓஹுவ அந்த தவாப் செய்யக்கூடியவரோ முத்தமினுன், ஏன்னா அவரோ குனிந்த நிலையில் இருக்கிறார். ஃபித் தக்பீலி, ஹஜர் அஸ்வதிற்கு முத்தம் இடக்கூடிய அந்த நேரத்திலே குனிந்திருக்கும் நிலையிலே. நான் அதான் ஷரஹ் படித்தேன். முத்தமீனுங்கிறதுக்கு லோகத்தில் அர்த்தம் பார்த்தேன். இவர் என்ன சொல்றாரு? முத்தமீனுங்கிறது எத்தனை? 3, நம்பர் 3 பார்க்கலாம். மா இலுன் சாய்ந்து இருக்கணுங்க சொல்றாரு. ஏன்னா அதில் வந்து லோகத்தில் குனிந்து இருக்கணுங்கிறாரு. ஆக இருவிதமான கருத்துக்கள். ஏன்னா லுகவி அர்த்தம் என்ன? அவர் குனிந்திருக்கும் முத்தத்திலே, முத்தம் கொடுப்பதில் ஹஜர் அஸ்வத் குனிந்திருக்கும் நிலையில் அவருடைய பாதம் காபாவுடைய திசையின் பக்கம் விலகி இருந்தால், எதன் பக்கம் இருக்கணும்? ஷாதர்வான் பக்கம் தான் இருக்கணும், அதன் பக்கம் தான் தெரிபடுத்தி வைக்கணும் அப்படிங்கிறத மேலே சொன்னார். அவசியம்ங்கிறது. ஏன்னா ஷாதர்வான்கிற பகுதி பைத்துல்லாவுடைய ஷெரீஃபோட காபாவோட இணைந்து இருக்குது உட்பகுதி. ஆனால் இந்த ஷாரி ஜொரரு வெளிப்பகுதிங்கிறாரு. ஏன்னா ரெண்டும் முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹுடைய கருத்து வேற, ஷாரியுடைய கருத்து வேற. வலவ் கத்ர உஸ்புஇன், ஒரு சுண்டு விரல், ஒரு விரல், சுண்டுன் விரல் இல்லை, ஒரு உஸ்புனா ஒரு விரல், ஒரு விரல் அளவிற்கு அவருடைய பாதம் விலகியிருந்தாலும் சரியே, அவரோ குனிந்த நிலையில் முத்தமிடுவதிலே. ஷாரி சொல்றாரு சாய்ந்த நிலையில் முத்தமிடுவதிலேங்கிறார். லோகத்தில் டிக்ஷனரியில் நான் பார்த்த குனிந்த நிலையில் அப்படிங்கிறாரு போடுறான். ஆக சாய்ந்து குனிந்து ரெண்டுமே ஒண்ணுதான், பெரிய வித்தியாசம் இல்லை. இவர் சாய்ந்துன்னு சொன்னாலே ஹஜர் அஸ்வத் கல்ல முத்தமிடும்போது கொஞ்சம் சாயத்தான் செய்யணும், சாஞ்சி கூட முத்தமிடலாம். ஆனால் ஷாதிர்வான் கூடிய பகுதியிலிருந்து கால் வெளியேறி விடக்கூடாது, கொஞ்சம் வெளியாக இருந்தாலும் சரி, ஒரு விரல் அளவுக்கு. வமல்லா, அப்படியே அவர் தவாஃப் செய்தார், முத்தமிட்டுட்டு தவாஃப் ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தார். கமாஹுவ ஏற்கனவே எப்படி செய்தாரோ அது மாதிரி அப்படி செய்தால், அப்படி நடந்தால், தவாஃபிற்காக கடந்து போனால், லம் தசிஹ, கூடாது, சரியாக ஆகாது, சிஹத்தாக ஆகாது. தில்க தௌஃபத்து அந்த சுற்று, 7 சுற்றுல எந்த சுற்றுல இந்த மாதிரி காலை விலகி வைப்பாரோ சற்று, அந்த சுற்று அந்த தவாஃபு சிஹத்தாக, தில்க தௌஃபத்து அந்த சுற்று சிஹத்தாக சரியாக ஆகாது. அப்ப தவாஃப் கூடாம போயிடும், மீண்டும் அந்த சுற்ற சுற்றணும். பல் இஹ்தியாத்து, எனவே பேணுதல். இதஅ்ததல, என்ன பேணுதல்? சூரத்தை சொல்றாங்க, பேணுதலுடைய சூரத்தை சொல்றாங்க. இதஅ்ததல அவர் நிலையாக குனிந்து நிலை பெற்று நின்றால், மினல் தக்பீர் ஹஜர் அஸ்வதற்கு அந்த கல்லிற்கு முத்தம் கொடுப்பதிலிருந்து அவர் குனிஞ்சு நிமிர்ந்து விட்டார், நின்று விட்டார், நிமிர்ந்து விட்டால், நின்று விட்டால், ஐயர்ஜிஅ இலா ஜிஹதி யசாரிஹி, அந்த தவாப் செய்யக்கூடியவர் அவருடைய இடது புறத்தின் திசையின் பக்கம் அவர் மீளுவது அவசியம். இடது திசை எந்த, எப்படி அதனுடைய அமைப்பு இருக்கும்? ஒஹிய அந்த இடது திசை இருக்கிற ஜிஹத்து ருக்குனில் யமானிஜி, ருக்குனி யமானினுடைய திசையாக இருக்கும். கதிரன் கொஞ்சம் ஓரளவு, யத்தஹக்ககு பிஹி அந்த ருக்குன யமானி இடது புறத்தினுடைய திசை என்று அவர் உறுதி செய்ய வேண்டும். அந்த தவாப் செய்யக்கூடியவர் பிஹி அந்த இடது புறத்தினுடைய திசை என்பதை கொண்டு அவர் உறுதி செய்வாரே, அந்த அளவிற்கு அவர் மீண்டு வருதல், அந்த ஹஜர் அஸ்வதை கல்லை முத்தமிட்டதற்கு பிறகு மீளுதலாக இருக்கும். ஆனால் ஜவாப் இதங்கிற ஜும்லாவுக்கு ஜவாப் இதான். அப்படி உறுதியா அந்த அளவிற்கு அவர் மீண்டு விடுதல் அவசியம். அன்னஹு நிச்சயமாக அந்த தவாப் செய்யக்கூடிய கமா கான கபல தக்பீலி, ஹஜர் அஸ்வதை முத்தமிடுவதற்கு முன்பதாக எப்படி ஆகியிருந்தாரோ அப்படியே அவர் ஆகியிருப்பார் என்று எந்த அளவை கொண்டு அவர் உறுதி செய்வாரோ அந்த அளவிற்குண்டான அந்த இடது திசையின் பக்கம் அவர் மீளுதல், மீண்டு நிற்குதல், தக்பீல் அதாவது முத்தமிட்டதற்கு பிறகு அவர் மீளுதல் இருக்கிறது அந்த தவாப் செய்யக்கூடிய. இப்போ வாங்க வீடியோவில் இன்னொரு 10 நிமிஷம் இருக்குது, 7 நிமிஷமோ 5 நிமிஷம், ஒரு 7 நிமிஷம் இருக்குது. இப்போ அதில் வாஜிபாத்து தவாஃபில் என்னென்ன வாஜிபாலுங்கிறத பார்க்கலாம். இப்போ வாஜிபாத்து தவாஃபி, தவாஃபினுடைய வாஜிபாத்துகள்னா என்ன பார்க்கலாம். நம்பர் 1 வாஹித் அல் அவ்வலு சத்துருல் அவுரதி, மறைவிடத்தை மறைத்தல். ஃபமதா வஹர ஷைஉம் மின்ஹா, அந்த மறை விடத்திலிருந்து ஒரு உறுப்பு எப்பொழுது வெளியாகி விடுமோ, உதாரணமாக அந்த உறுப்பு இருக்குத, வல உஷாரத்துன், ஒரு முடியாக இருந்தாலும் சரி, மின் ஷஅரி ரஸில் மர்அதி, ஆண்கள் தான் பெண்களினுடைய அந்த தலையினுடைய முடியிலிருந்து ஒரு முடியாக இருந்தாலும் சரி, பெண்களுடைய அவுரத்துங்கிறது தலை முடியும் கூட, ஆண்களுக்கு தலை திறந்திருக்கணும், பெண்களுக்கு அதனால பெண்களை மென்ஷன் பண்ணி சொல்றார். ஆண்களுக்கு மறை உறுப்பு மறைத்திருக்கணும், பெண்களுக்கு மறை உறுப்புங்கிற அந்த உட்புல கட்பட்டதை தலை பகுதியை மறைத்தல், முகம் திறந்திருக்கணும். அதிலிருந்து ஒரு முடியாக இருந்தாலும் சரி, எப்பொழுதோ அந்த ஒரு வஸ்து ஒரு முடி வெளியாகி விடுமோ, லம் தசிஹ, அந்த பெண்ணின் அந்த தவாஃப் கூடாமல் போய்விடும் அந்த பெண்ணிற்கு. ஆணிற்கு மறைவிடம் திறந்து விட்டாலும் கீழ் அவர் அணிஞ்சிருக்க இஹ்ராம் உடை தவாஃப் சிஹத்தாக இல்லாமல் போகும். பெண்ணை கவனித்து இது, ஆணை கவனித்து அது. இப்போ பார்க்கலாம். ரெண்டாவது வாஜிபாத்தில் ரெண்டு என்ன? وَطَهَارَةُ الْحَدَثِ وَالنَّجِسِ فِي الْبَدَنِ وَالثَّوَابِ وَمَوْضِعِ الطَّوَافِ. ஹதஸ் சிறு தொடக்கம் பெரு தொடக்கம். ஹதஸை கொண்டு முறாது என்ன? சிறு வெறு தொடக்கு, காற்று பிரியுதல், ஒன்றுக்கு போகுதல், இதெல்லாம் சிறு தொடக்கு. பெருந்தொடக்கு என்னங்க? மனைவியோடு ஜிமா செய்தார், மணி விந்து வெளியாயிருச்சு, இது பெருந்தொடக்கம். இந்த சிறு வெறு தொடக்கிலிருந்து தூய்மையாக இருக்க வேண்டும். ஒன் நஜிசி, மேலும் அசுத்தத்திலிருந்து தூய்மையாக அந்த தவாஃப் உடையவர் தூய்மையாக இருத்தல் அவசியம். ஃபில் பதனி, அவருடைய உடலிலே, வத்தௌபி, அவர் உடுத்திருக்கிற அல்லது பெண் அணிந்திருக்கிற அந்த ஆடையிலே நஜிஸை விட்டும் தூய்மையாக இருத்தல். வமௌதிஇல் தவாஃபி, தவாஃபினுடைய இடம் சுத்தமாக இருத்தல். அந்த காலத்தில் தரையாக இருந்துச்சு, இந்த காலம் வந்து நவீனமாக எல்லாம் அப்பப்போ கிளீன் பண்ணுறதுக்கு நபர்களை வச்சுருக்கிறாங்க, மீடியாக்களை கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க, ஹாஜிகள் அந்த இடங்கள் தூய்மையாக இருக்குதான்னு சொல்லி. அதனால் அல்ஹம்துலில்லாஹ், இப்புள்ள காலம் நவீன காலம், இன்னாலும் பேணுதலுக்காக வேண்டிய அப்பவே சட்டங்களை சட்ட வல்லுநர்கள் நமக்கு அமைத்து கொடுத்து விட்டார்கள். தவாஃபினுடைய வாஜிபாத்துகளில் இதுவெல்லாம் நேர்த்தியாக கடைபிடிக்கப்பட வேண்டும். وَأَنْ يَطُوفَ دَاخِلَ الْمَسْجِدِ الْحَرَامِ, மேலும் அவர் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு உள்ளே தவாஃப் செய்யுதல் இருக்க வேண்டும், வெளியே இருக்கக்கூடாது. ஏன்னா ஹத்தீமுக்கு ரெண்டு பகுதியில் அது சொல்கிறார், பின்னாடியும் சொல்லுவார். அந்த திறந்த பகுதியில் நுழைஞ்சு போனால் தவாஃப் கூடாமல் போயிடும், பின்னாடி சொல்கிறார். ஹிஜர இஸ்மாயிலுடைய அந்த ஹத்தீமுடைய சுவர். وَأَنْ يَسْتَكْمِلَ سَبْعَ طَوْفَاتٍ, 7 சுற்றுகளை முழுமையாக ஆக்குதல் தவாஃப் செய்யக்கூடியது, ஆக்குதல் தவாஃபினுடைய வாஜிபாத்துகளாக இருக்கிறது. وَأَنْ يَبْتَدِئَ தவாஃபஹு மினல் ஹஜரில் அஸ்வதி, அவருடைய தவாஃபை தவாஃப் செய்யக்கூடியவர் ஆரம்பித்தல் அவசியமாக ஆகும். மினல் ஹஜரில் அஸ்வதி, ஹஜர் அஸ்வது கல்லிலிருந்து தொடங்க வேண்டிய, அதை தான் நம்ம முன்னாடி படித்தோம். கமா தகத்தம, ஏற்கனவே சென்றதை போல சென்றுவிட்ட அந்த ஹஜர் அல் அஸ்வதினுடைய தவாஃப் எப்படி செய்யணும், தவாஃபினுடைய தொடக்கத்தில் அப்படி துவக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் சொன்னோமோ அந்த சட்டப்பிரகாரம் அவர் துவங்க வேண்டும். ஒயமுர்ரு, தவாஃப் செய்யக்கூடவர் நடப்பார், கடப்பார், அலைஹி, அந்த ஹஜர் அஸ்வதி கல்லின் மீது எப்படி கடக்க வேண்டும்? பிகுல்லி பதனிஹி, முதல்ல நம்ம விளக்கமாக சொல்லிட்டார். அவருடைய உடல் முழுவதையும் கொண்டு அதன் மீது கடக்கணும், அதாவது முன்னோக்கி கடக்கணும். அதுக்கு பிறகு வலது பக்கமாக கடந்து அதை முடித்த உடனே அப்புறம் இடது பக்கமாக நின்று திரும்பி அவருடைய இடது பக்கம் ஹஜர் அஸ்வது கல் இருக்கணும், வலது பக்கம் காபா இருக்கணும். அப்பதான் காபா முதல் சுற்று தவாஃபுடைய சுற்று ஆரம்பிப்பார். ஃப இன் பத, அதான் சொல்றார், ஃப இன் பத, தவாஃப் செய்யக்கூடியவர் ஆரம்பித்தால், மின் கைரிஹி, அது அல்லாத ஹஜர் அல் அஸ்வத் அல்லாத வேறொரு ருக்குன்ல இடத்திலிருந்து துவங்கினால், லம் யுஅ்தத்த பிதாலிக்க, அந்த தவாஃபை கொண்டு கணிக்கப்படாது. இலா ஐயசில இலைஹி, அதான் ஹஜர் அஸ்வத் பக்கம் அவர் சேர்ந்து விடுவது வரை அந்த தவாஃபை தவாஃபாக எண்ணப்படாது, அந்த தவாஃபை தவாஃபை கொண்டு எண்ணப்படாது. ஃபமின்ஹு, எனவே அந்த ஹஜர் அஸ்வதிலிருந்தே இப்திதா உ தவாஃபிஹி, மீண்டும் அவருடைய தவாஃபை துவங்குதல் இருக்குது. அப்ப இப்திதா உ தவாஃபிங்கிறது முப்ததா முஅக்கர், ஃபமின்ஹுங்கிறது ஹபர முகத்தம். அப்ப எனவேங்கிறது சூரத் ஹால சொல்றார். அப்படி ஹஜர் அஸ்வத் அல்லாத கல்லு இடத்திலிருந்து அவர் தவாஃபை தொடங்கினால் இப்போ அந்த ஹஜர் அஸ்வதிலிருந்தே அந்த தவாஃபை ஆரம்பித்தல் இருக்குதுங்கிறாங்க. இந்த சூரத்தை சொல்றார். ஃப வந்து சபபியா சூரத்தை விளக்கக்கூடிய இந்த அமைப்பு. இப்போ இதுவரை நாம் அல்லாஹினுடைய அருளால் அதாவது தவாஃபில் வாஜிபாத்துகளில் நாம் எத்தனை படித்தோம்? 5 படித்தோம். இன்னும் மீதம் 2 இருக்குது. அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த பாடங்களில் நாம் காணுவோம். எதை கேட்டோமோ எதை படித்தோமோ அதன் வழி நடக்க அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நல் அருள் பாலிப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.